இருபத்தி இரண்டு ஆனைமுகன் ஒரே அரசமரம். மரங்களில் நான் அரசமரமாக இருக்கிறேன் என்று கீதையில் கண்ணன் கூறியிருக்கிறான். மூலத்தில் பிரம்மனும் நடுப்பகுதியில் திருமாலும் உச்சியில் ஈசனும் அரசமரத்தில் அருள் புரிவதாக புராணங்கள் பகிர்கின்றன. அதனாலேயே அரசமரத்தை ராஜவிருட்சம் என்று அழைப்பர். அவ்வளவு மகிமை வாய்ந்த அரச மரத்தில் வினைகளை வேரோடு களையும் விநாயகப் பெருமான் தானே சுயம்புவாய் எழுந்தருளியிருக்கிறார். முதலில் நர்த்தன கணபதியாக தோன்றி பின் அந்த மரத்தில் இருபத்தி இரண்டு பகுதிகளிலும் சுயம்புவாக காட்சி தருகிறார். ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தில் உள்ள ஆ உ மா காரங்களில் உள்ள ஊ வடிவாக உள்ளவர் திருமால். விஷ்ணு சகஸ்ரநாமத்திலும் சுக்லாம் பரதம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தயாயே சர்வ விக்னோப சாந்தையே என்று உலகை காக்கும் தெய்வமான திருமாலே விக்னங்களை நாசமாக்கும் விநாயகர் என்று கூறப்பட்டுள்ளது. அதனாலேயே இங்கு அரச மரத்தில் திருமாலின் பகுதியில் விநாயகர் தோன்றியிருக்கிறாரோ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஒரு சிறு குடிசையில் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி நிறுவப்பட்டது இந்த பால விநாயகர் ஆலயம். விநாயகரின் நாளொரு லீலையும் பொழுதொரு மகிமையுமாக ஆலயம் சிறிது சிறிதாக வளர்ந்தது. தென்னகத்திலேயே முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் வருடம் இந்த பால விநாயகருக்கு ஏகதின லட்சார்ச்சனை மிக விமர்சையாக நடைபெற்றது. அன்று மாலை விமர்சையாக ஊஞ்சல் உற்சவமும் நடைபெற்றது. பத்தொன்பது பத்து இரண்டாயிரத்தில் ராஜகோபுரம் நிறுவப்பட்டு ஆலயத்தில் மற்ற தேவதைகள் நிறுவப்பட்டன. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஏகதின லட்சார்ச்சனைக்காக ஆலயத்தில் கணபதியின் பல்வேறு திருவடிவங்களை சுதை வடிவங்களாக நிறுவ திட்டமிட்ட போது அதற்கு பல்வேறு தடைகள் வந்தன. அப்போதுதான் ஆலயத்தின் தென்மேற்கு மூலையில் உள்ள அரச மரத்தின் நடுப்பகுதி வெடித்து கிரீடமாகவும் யானை முகமாகவும் தந்தமாகவும் துதிக்கையாகவும் காதுகளாகவும் ஒரு காலை மடக்கி நடனமாடும் நிலையில் நர்த்தன கணபதி முதன் முதலில் சுயம்புவாக வெளிவந்தார். மரத்தின் பின்புறம் பஞ்சமுக ஹேரம்ப கணபதி, உசிஷ்ட கணபதி என ஒவ்வொரு திருவுருவங்களும் சுயம்புவாய் தோன்ற ஆரம்பித்து தற்போது இருபத்தி இரண்டு கணபதி மூர்த்தங்கள் அந்த அரச மரத்தில் அருட்காட்சி அளிக்கின்றன. இவர் அனுக்கிரக மூர்த்தியாய் பக்தர்களால் கொண்டாடப்படுகிறார். இந்த விநாயகருக்கு ஆறு வாரங்கள் தொடர்ந்து ஆறு எலுமிச்சம் பழங்களை சமர்ப்பித்து வணங்கி வலம் வந்தால் நிறைவேறாத கோரிக்கையே இல்லை என்பது பக்தர்களின் ஆழமான நம்பிக்கை. மாங்காய் காயில் புளித்து கனியில் இனிக்கிறது. ஆனால் எலுமிச்சை எப்போதுமே தன் புளிப்புத்தன்மையில் இருந்து மாறாது. அதுபோலதான் பக்தர்களிடம் கொண்ட அன்பு என்றுமே மாறாது என்பதைதான் இவ்வாறு எலுமிச்சம்பழம் சமர்ப்பிப்பதை இந்த விநாயகர் உணர்த்துகிறார் போலும். மேலும் ஞாயிற்றுக்கிழமை ராகு கால வேளையில் இந்த விநாயகருக்கு விசேஷமாக அலங்காரம் செய்யப்பட்டு ஓம்கார ககார மந்திர திரிசதி அர்ச்சனை நடைபெறுகிறது. உலகில் பல பகுதிகளிலும் இந்த விநாயகருக்கு பக்தர்கள் உண்டு. மூன்று நிலை ராஜகோபுரத்தை கடந்ததும் பால விநாயகரை தரிசிக்கலாம். அவருடைய கோஷ்டங்களில் தட்சிணாமூர்த்தி, லட்சுமி நாராயணர், துர்காதேவி ஆகியோர் அருள்கின்றனர். பிரகாரத்தில் காஞ்சி மகா சுவாமிகள் சுதை உருவில் தரிசனம் தருகிறார். அவர் திருமுன் சந்திரமௌலீஸ்வரரும் மகாமேருவும் நந்தியம்பெருமானும் விக்கிரக வடிவில்.
கொலுவிருக்கின்றனர். ஒவ்வொரு வியாழக்கிழமையிலும் மகா பெரியவருக்கு விஷ்ணு சகஸ்ரநாம அர்ச்சனையும் சந்திர மௌலீஸ்வரருக்கு மகாமேருவிற்கும் திரிசதி அர்ச்சனையும் நடக்கிறது. அதையடுத்து மயூர வாகனன் சக்கர வியூக மகா மண்டபத்தில் வள்ளி தெய்வசேனா சமேத சுப்பிரமணியரும் அச்வ கணபதி, துர்காம்பிகை, மூஷிக வாகன கணபதி போன்றோரின் உற்சவ திருமேனிகள் அருள்கின்றன. இந்த இறையுருவங்களின் இரு புறங்களிலும் உள்ள கண்ணாடி வழியே தரிசனம் செய்தால் பல நூற்றுக்கணக்கான இறைமூர்த்தங்கள் வட்ட வடிவ அமைப்பாக உள்ளதை கண் குளிர மனம் குளிர தரிசிக்கலாம். ஆண்டிற்கு ஒரு முறை நத்தன கணபதி முதலில் தோன்றிய நவம்பர் இருபத்தி ஒன்பது அன்று இந்த அச்சுவ கணபதிக்கு விசேஷ வழிபாடுகள் நடத்துகிறார்கள். அடுத்து அனுமன் தரிசனம். அனுமன் ஜெயந்தி, ஸ்ரீ ராமநவமி போன்ற சமயங்களில் இவர் சன்னதியில் ஒரே நாளில் ஒரு லட்சம் முறை விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் நடத்தப்படுகிறது. இந்த பெருமைக்குரியவர்கள் திருவல்லிக்கேணியை சேர்ந்த பக்த மண்டலியினர். அவரை அடுத்து அரசமர சுயம்பு விநாயகரின் கீழ் நாகங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளன. அரச மரத்திற்கு அருகில் சப்தமாதர்கள் ஓவியங்களாக அருள்கின்றனர். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் ராகு கால வேளையில் இத்தலத்தில் கன்னிகா தோஷ நிவர்த்தி பூஜை விசேஷமாக நடத்தப்படுகிறது. முதலில் பாலகணபதிக்கும் நாகங்களுக்கும் விசேஷ அபிஷேக ஆராதனைகள் செய்து ஏழு கன்னியர்களையும் எலுமிச்சம் கனிகளில் ஆவாகனம் செய்து அந்த தோஷமுள்ள கனிகளை நசுக்கி எறிகின்றனர். பின் எட்டு எலுமிச்சம் கனிகளில் அந்த கன்னிகளை சப்தமாதர்களாக்கி மகாலட்சுமியையும் சேர்த்து ஆவாகனம் செய்து தோஷ நிவர்த்தி செய்கின்றனர். இதனால் திருமண தடைகள் நீங்கி கன்னியருக்கு மனம் போல் வாழ்வு கிட்டுவதாக பக்தர்கள் நம்புகின்றனர். ஆலயத்தில் தினந்தோறும் சதுர்வேத பாராயணம் நடக்கிறது. கந்த சஷ்டி உற்சவம், பங்குனி உத்திர உற்சவம் போன்ற சமயங்களில் முருகப்பெருமான் திரு கல்யாண வைபோகம் நடக்கிறது. நவராத்திரி பத்து நாட்களும் துர்காம்பிகை கோலாகலமாக கொண்டாடப்படுகிறாள். ஜனவரி பதினெட்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரை வசந்தோற்சவம் விமர்சையாக நடக்கிறது. அச்சமயம் எல்லாவித ஹோமங்களும் இயற்றப்படுகின்றன. இயல், இசை, நாடகம் என முத்தமிழ் நிபுணர்களும் ஆலய கலை நிகழ்ச்சிகளில் பங்களிக்கின்றனர். ஜனவரி இருபத்தி ஆறாம் நாள் விநாயக பெருமானின் தேர் உற்சவம் யானை, குதிரை, கரகாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டத்துடன் விமர்சையாக நடக்கிறது. பிரதி பௌர்ணமி தினத்தன்று மதியம் ஆலயத்தில் அன்னதானம் செய்யப்படுகிறது. மகா சுவாமிகள் ஜெயந்தி அன்று சமூக சேவையாக மாற்றுத்திறனாளிகளுக்கு பல உதவிகள் வழங்கப்படுகின்றன. அவ்வப்போது மருத்துவ முகாமும் ஆலயத்தின் சார்பில் நடத்தப்படுகிறது. தீபாவளி சமயத்திலும் ஏழை எளியோருக்கு ஆடை, வெடிவகைகள், இனிப்பு போன்றவை வழங்கப்படுகிறது. ஆலயம் காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரையிலும் மாலை ஐந்து மணி முதல் எட்டு மணி வரையிலும் திறந்திருக்கும். சென்னை சாலிகிராமம் பரணி காலனியில் பிக் பஜார் அருகே உள்ளது இந்த அரச மர ஆனைமுகன் ஆலயம். பல ஆலயங்களில் அரச மரத்தடியில் ஆனைமுகன் அருள்வார். ஆனால் அரச மரமே இருபத்தி இரண்டு ஆனைமுகன்களாக அருளும் அற்புதம் இங்கு பிரமிக்க வைக்கிறது.